ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 2 நிமிஷம் சமையல். இன்றைக்கி 2 நிமிஷம் சமையலாக ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஈவினிங் டைமில் செம்ம சூப்பராக இருக்கும். டீயோட தொட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இது வந்து பிஸ்கெட்டுன்னு சொல்லலாம், கேக்குன்னு கூட சொல்லலாங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் 2 நிமிஷம் சமையலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு, வேலைக்கு போயிட்டு வர ஹஸ்பண்டுக்கு இது போல் செஞ்சு வச்சிங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சாஃப்டான இந்த பிஸ்கெட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 3 பொருள் இருந்தாலே போதுங்க, உடனே செஞ்சிடலாம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு குயிக்காக பார்த்துடலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜார் எடுத்திருக்கேங்க. 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். 4 ஏலக்காய் சேர்த்து இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு பவுல் எடுத்திருக்கேன். ஒரு முட்டை மட்டும் எடுத்துக்கிறேங்க. ஒரு முட்டை எடுத்து இதை நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். சர்க்கரை, முட்டை, மைதா மாவு இருந்தால் உடனே செஞ்சிடலாங்க. இப்போ நான் ஒரு முட்டை தாங்க எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஃபைன் பவுடராக அரைச்சி வச்ச சர்க்கரை இதில் சேர்த்துக்கலாம். இது அப்படியே நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. பீட்டர் இருந்ததுன்னா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சம்னா உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பேக்கிங் சோடா போட்டால் நல்லா முறுமுறுப்பாக நல்லா இருக்குங்க. அதனால் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு போட விருப்பம் இல்லைன்னா நீங்கள் போட வேண்டாம். இப்போ நம்ம சர்க்கரையை அரைச்சி சேர்த்துருக்கோம். ஒரே ஒரு முட்டை தாங்க சேர்த்துருக்கோம். இந்த ரெசிபிக்கு இவ்வளோதாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது நல்லா கை விடாத நல்லா கலந்து விட்டு நல்லா இப்போ எல்லோயிஷாக இருக்கிறது நல்லா ஒயிட் கலராக ஆகிற அளவுக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லோ கலராக ஆனதை நல்லா ஒயிட் கலராக ஆயிருக்கு பாருங்கள். பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்ட பிறகு நம்ம எடுத்து வச்சுருந்த 1 கப் அளவுக்கு மைதா மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை எடுத்துட்டு 1 கப் அளவுக்கு மைதா மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டு இப்போ நான் வந்து 1 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துருக்கேங்க. தண்ணி எதுவும் சேர்க்கலை. முட்டையும் சர்க்கரையும் சேர்ந்ததே நமக்கு தண்ணி பதம் கிடச்சிருக்கு. இதில் நம்ம மாவு சேர்த்து சேர்த்து நல்லா கலந்து விட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட மைதா மாவு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ரொம்ப இலக்கமாக இருக்குது. நம்ம சர்க்கரை சேர்த்துருக்கனால நமக்கு வந்து இலகிட்டு வரும். அதனால் வந்து நம்ம பத்தலைன்னா மைதா மாவு சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து மைதா மாவு அளவுன்னு சொல்ல முடியாது. நீங்கள் தேவைப்பட்டால் மைதா மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு முட்டை தான் சேர்த்துருக்கேன். நமக்கு இவ்வளோ மாவு நம்ம போடுற மாதிரி இருக்குது. ஏன்னா சர்க்கரையோட சேர்த்து பண்ணும்போது இந்த மாதிரி இருக்குங்க. இப்போ 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்த்துறாதீங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டாக இருக்குங்க.
இப்போ நெய் வந்து நீங்கள் போடலைனாலுமே டேஸ்ட்டாக இருக்கும். இருந்தாலும் இந்த 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், சப்பாத்தி பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்தாச்சு. இது போல் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். நமக்கு ஒரு முட்டையிலேயே எவ்வளோ அளவுக்கு நமக்கு பிசைஞ்சிருக்கோம் பாருங்கள் மாவு. இப்போ இதை அப்படியே நம்ம சப்பாத்தி மாதிரி நம்ம திரட்டிக்கலாம். ரொம்ப தின்னாக தேய்க்க தேவையில்ல, கொஞ்சம் வந்து மொத்தமாக இருக்கிற மாதிரி தேய்ச்சிக்கோங்க பிஸ்கெட் போடுற அளவுக்கு. இந்த மாவில் அங்கங்கே கருப்பாக இருக்கிறது வேறு ஒன்றும் இல்லைங்க, ஏலக்காய் தூள் தான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இது போல் நல்லா உருட்டி எடுத்துட்டு நான் இன்றைக்கி டைமண்ட் ஷேப்பில் தாங்க கட் பண்ணி எடுக்க போகிறேன். உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம பேக்கிங் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. பிஸ்கெட்டுக்கு நம்ம எண்ணெயில் போட்டு பிரித்து எடுத்தாலே ரொம்ப சூப்பராக இருக்குங்க, ரொம்பவும் சாஃப்டாக இருக்கும். இது போல் நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு எண்ணெய் வந்து நான் ஏற்கனவே இப்போ நான் வந்து சூடு பண்ணிகிட்ருக்கேங்க. மீடியமான ஹீட்டில் வச்சு சூடுபடுத்திக்கோங்க. ஹை ஃப்ளேமில் இருந்தால் சீக்கிரம் கலர் மாறிட்டு நமக்கு உள்ளே நல்லா வேகாது, நல்லா கிறிஸ்பியாக இருக்காதுங்க. மீடியமான ஹீட்டில் வச்சு நல்லா பொரித்து எடுத்தோன்னா அருமையான இந்த பிஸ்கெட் ரெடி ஆகிடுங்க. இந்த திக்னஸில் நீங்கள் உருட்டி எடுத்துக்கோங்க. நான் ஏற்கனவே எண்ணெய் வந்து சூடாயிட்ருக்கு மீடியமான ஹீட்டில். நம்ம போட்டோன்னையே நமக்கு இந்த பிஸ்கெட்லாம் மேலே எலும்பி வருங்க. பூரி மாதிரி நமக்கு உப்பிக்கிட்டு நல்லா வரும். பாருங்கள், ரொம்ப சுவையான இந்த பிஸ்கெட்டை நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்த பிறகு நம்ம எடுத்துடலாம். எனக்கு இப்போ இந்த பேட்ச் வந்து நல்லா வந்து வெந்து வந்துருச்சுங்க. நான் கொஞ்சம் தான் செஞ்சேன், ஆனால் நமக்கு ஒரு தட்டு அளவுக்கு இந்த பிஸ்கெட் கிடச்சிது. இந்த பிஸ்கெட் நீங்கள் செஞ்சு பாருங்கள், மீண்டும் மீண்டும் செய்வீங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது சாப்பிடும்போது கடுகடுன்னு இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இதை நம்ம ஸ்டோரபிள் ஸ்நாக்ஸாகவும் நம்ம செஞ்சு வச்சுக்கலாம், சீக்கிரம் கெட்டு போகாதுங்க. இது போல் நீங்கள் ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு, வேலைக்கு போயிட்டு வர ஹஸ்பண்டுக்கு செஞ்சு வச்சிங்கன்னா டீ டைமுக்கு ரொம்பவும் பர்ஃபெக்டான ஸ்நாக்ஸ் ரெசிபி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் ஏகப்பட்ட ஸ்நாக்ஸ் ரெசிபி நம்ம சேனலில் இருக்குங்க. ஆயில் இல்லாத ஸ்நாக்ஸ் ரெசிபி நம்ம சேனலில் இருக்குங்க. அதே போல் சிறுதானியத்தில் உருண்டை ரெசிபி நிறையா இருக்குது. அதெல்லாம் பார்க்கணுன்னா 2 நிமிஷம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சர்க்கரை, ஒரே ஒரு முட்டை, மைதா மாவு இருந்ததுன்னா இது போல் வாயில் வச்சோன்னையே சாஃப்டாக சாப்பிட்ற பிஸ்கெட்டை நீங்களே செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நன்றி. Thank you friends.